நம்ம இன்றைக்கி ஒரு எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஐட்டம். முதல்ல வந்து குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பண்ண போகிறது எல்லாருக்கும் பிடிக்கும் இட்லி தான். ஆனால் இட்லிக்கு பொடி இட்லி, அந்த பொடி இட்லிக்கு தேவையான பொடி எப்படி பண்ணுறது, மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த மிளகாய் பொடி ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டெல்லாம் எவ்வளோ எவ்வளோன்னு போட்டு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து அது எப்படி கரெக்டாக மேலே அந்த பொடி வந்து உக்கார்ற மாதிரி பண்ணுறதுன்றதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரே அளவு, அதுக்காக தான் கப் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி வீட்டில் எடுத்துக்கிறீங்களோ அது சேம், அதில் வந்து நான் சொல்கிற அளவு மெஷர்மெண்ட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு எள், அதுலேயே வந்து எள் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு கடலப்பருப்பு. இதில் டபுள் வந்து உளுத்தம்பருப்பு, ரெண்டுலேயும் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். ஏன்னா இது வந்து குறைஞ்ச அளவு பண்ணுறதுனால இதுவும் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது டபுளாக நீங்கள் பண்ணுறதுனா இதையும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை. இது வந்து 2 மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நார்மல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகா, இந்த மிளகா வந்து பேடிகை சில்லி, பேடிகை மிளகான்னு சொல்கிறது. இதில் வந்து கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த 2 மிளகாயும் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அது ஒன் பை ஒன்னாக எண்ணெய் போடாமல் வறுக்கிறது சிலது இருக்குது. லாஸ்ட்டில் தான் எண்ணெய் போட்டு ஒரு ஐட்டம் தான் வறுக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் போடாமல் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எள் வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே ட்ரையாக இருக்கிறதெல்லாம் எள்ளு வறுத்துக்கணும். எள்ளு போட்டுக்கலாம். எள் கொஞ்சம் பொரியிற வரைக்கும் நல்லா பொரியணும், ஆனால் தீயை விடக்கூடாது. நம்ம இப்போல்லாம் கடையில் போனால் பொடி இட்லின்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா, எல்லாருமே விரும்பி சாப்பிட்றோம். அந்த மாதிரி பொடி இட்லி இப்போ பண்ணலாம். பொடி இட்லி இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ட்ராவலுக்கு வந்து நம்ம இதை வந்து அப்படியே செஞ்சு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நீங்கள் வெறும் கடாயில் போட்டு இப்படி பண்ணினாங்க தான் படபட படபடன்னு வெடிக்கும். அதுவே எண்ணெயே போட்டுட்டிங்கன்னா வெடிக்கவே வெடிக்காது. ஆக்சுவலாக இதுதான் ப்ரொசீஜர்.
எல்லாம் பொடிச்சு முடிஞ்சாச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம் தட்டில். இப்போ கடலைப்பருப்பு, இதையுமே எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்க போகிறோம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். எண்ணெய் விடாமல் தான் வறுத்துருக்கோம். இது பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு. போதும், இந்த அளவுக்கு ஆனால் போதும் கடலைப்பருப்பு. இப்போ அதே டபுள் வந்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்துடுச்சு. இதுவுமே ட்ரையாக தான் வறுத்துருக்கேன். நல்லா கம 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 கமன்னு உளுத்தம்பருப்பு வாசனை அப்படியே ஜம்முன்னு வருது. சூப்பராக இருக்குது. இப்போது இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம், போதும். இது நான் பாருங்கள் அளவு கம்மி கம்மியாக தான் காமிச்சிருக்கேன், அதுவே நிறைய வரும். இப்போ வந்து கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், இதுலேயே இது கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது வேணால் ஒரு நிமிஷம்தான். 2 3. ஏன்னா இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் இது வரும். மிளகு அப்படியே இது ஃபேஸ்க்கே அடிக்குது. இது நல்லா கிறிஸ்பாக வறுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபேஸை தூரமாக வச்சுட்டு பண்ணுங்கள். நியூவாக புதுசாக சமைக்கிறவங்க. நல்லா கிறிஸ்பாக ஆயிடுச்சு கருவேப்பிலை இப்போ. ஏன்னா கொஞ்சம் நல்லா மொர மொர மொரன்னு ஆனால் தான் நல்லா தூள் தூளாக ஆகுது. நல்லா வாசனை, ஜீரகம் மிளகு வாசனை வந்துடுச்சு. இது போதும். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதில் பெருங்காயம் நல்லா பொரிய விடணும் இதை. ஏன்னா இதுக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு கமகமான நல்ல வாசனை வரும். ஏன்னா நம்ம பொடிக்க தானே போகிறோம், அதனால் தைரியமாக கொஞ்சம் நல்லா மொர மொர மொரன்னு ஆகிற வரைக்கும் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாக ஆயிடுச்சு இப்போது.
எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயில் இந்த மிளகாவை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துடலாம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு டோட்டலாக சேர்த்து ஒரு 10 மிளகாய் போட்டிருக்கேன். சப்போஸ் நல்லா காரசாரமாக வேணும்னா இன்னொன்று கூட கூட போட்டுக்க. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம், அந்த பருப்பு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் இந்த மிளகாவை போட்டு நல்லா நைஸ் பண்ணிடணும். மிளகா வந்து நைஸ் ஆகிடணும். இந்த பருப்புகளெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரவை பதத்துக்கு ஒரு தரத்தரன்னு இருந்தாக்கா மிளகா பொடி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வந்து நைஸ் ஆகணும், ரொம்ப நைஸ் ஆக வேண்டியதில்லை. ஆனால் மிளகா மட்டும் ஃபஸ்ட்டு நைஸ் ஆகணுன்றதுனால ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டு அரைக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இந்த வறுத்த மிளகா ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து போடலாம். பாருங்கள், இதில் தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட்டிருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன், இந்த மாதிரி ஸ்பூனில் ஒரு 1.5 அளவுக்கு போட்டிருக்கேன். இதை 1.5 அளவு அந்த அளவுக்கு போட்டுட்டு உப்பு போட்டுட்டு இதை வந்து பொடிச்சிக்கலாம். இப்போது இதெல்லாம் வறுத்து எல்லாம் போட்டு பாருங்க.
சரிங்களா? கம்மி கம்மி அளவுக்கே எவ்வளோ மிளகா பொடி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள், இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக கோர்ஸாக, ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி அரைக்கணும். அப்போ வந்து நம்ம எண்ணெய் விட்டு அது நல்லெண்ணெய் விட்டுட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சும்மா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பொடி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படியே ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம் போதும். ஒரு இதில் ஃபஸ்ட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இதில் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் இதுலேயே போடலாம். இதில் ஒரு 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 முழுசாக ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து நம்ம இட்லியை அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இட்லியை வந்து இதில் போட்டுட்டு நம்ம எவ்வளோ இட்லி வேணுமோ அதை போட்டு இப்போ இது மேலே நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எப்படியும் இதை வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் வேணும் இல்லைங்களா? போட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ வந்து இது மேலே வந்து நல்லா வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா மேலே ஒட்டிக்கும் இந்த மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணும்போது. ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஆயிலும் போட்டுட்டதுக்கப்புறமா நம்ம இது இந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பாருங்க உட்காந்துருக்கோம் இதில்.
நம்ம தனியாக எடுத்து தனியாக மேலே எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் போடுறதுக்கு இது வந்து பெஸ்ட்டு. சும்மா இட்லி உடையாமல் நம்ம வந்து இதை கிளறி கொடுக்குறோம். நல்லா மேலே சூப்பராக ஒட்டிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்மளுக்கு இதை வந்து இப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னாக்க பாருங்க, நல்லா இட்லி மேலே எப்படி பொடி நல்லா சூப்பராக இதாகிருக்கு, ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நல்லா சூப்பராக மேலே பொடி இட்லி ரெடி. நல்லா சூப்பரான ஒரு இட்லி மிளகாய் பொடி செஞ்சு அதுக்கப்புறம் அது எப்படி வந்து இட்லி மேலே நைட்டாக உட்கார்ற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வீட்டில் சாப்பிட்றதுக்கோ இல்லை பாக்ஸில் போட்டு ஒரு ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, இல்லை ஒரு பிக்னிக் போகிறோம், வெளியூர் போகிறோம், ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறோம், அந்த மாதிரி பண்ணும்போது இதை நம்ம பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு கை வாஷ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சட்னி அது இது வேணுன்றதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும் நோட்டிஃபிகேஷனில். எல்லோரும் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். Thanks for வாட்சிங்.